ஹானின் பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள சற்றுமுன் நடிப்பு அரக்கன் திவாகர் இவங்க வந்து பாத்தீங்கன்னா திருமணம் குறித்து ரொம்பவே முக்கியமான ஒரு ஷாக்கிங்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா திவாகர் இவங்களுக்கு திருமணம் ஆனதாக ஒரு போட்டோ இணையதளத்துல ரொம்பவே வைரலாக ஆனது. இது உண்மையா பொய்யா அப்படின்றக்கான டவுட் வந்து பாத்தீங்கன்னா எல்லோருக்குள்ளுமே இருந்தது. திவாகர் இவங்க இது குறித்து ஏதாவது ஒரு கன்ஃபார்மான ஒரு அப்டேட் கொடுப்பாங்களா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எந்த ஒரு காரணத்தினால அப்படின்னா தனக்கு பிடிச்ச ஒருத்தருக்கு கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது அப்படின்றதுக்காக நடிப்பு அரக்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக தலைவர் திவாகர் அவங்க இதற்கெல்லாம் பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ தற்பொழுது திவாகர் இவங்களுக்கு திருமணம் ஆனதாக ஒரு போட்டோ வெளியாகி இருந்தது. அதற்கு தற்பொழுது ரிப்ளை வந்து கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதாவது நான் வந்து சிங்கிள் தான், மூணு பெண்களை எல்லாம் திருமணம் செய்து விட்டேன் என்பது முழுக்க முழுக்க பொய்யான தகவல். சில யூடியூபர்கள் தவறான செய்திகளை பரப்புறாங்க. இனிமேல் என்னை பற்றி இப்படி பொய்யான தகவல் வெளியிட்டால் சட்ட நடவடிக்கை எடுப்பேன் என்ற பிக் பாஸுக்கு சென்ற பிறகு எனக்கு ரசிகர்கள் அதிகரித்ததால் எனக்கு கெட்ட பெயர் வர வேண்டும் அப்படின்றக்காக ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்றாங்க. இதற்கு அப்புறம் இந்த மாதிரி பண்ணா கண்டிப்பாக சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திவாகர் இவங்க வந்து பாத்தீங்கன்னா தற்போது வரைக்கும் சிங்கிளா தான் இருக்கிறாங்களாம். இதுவரையும் ஒரு திருமணம் கூட வந்து பாத்தீங்கன்னா பண்ணல அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலம் வதந்திக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளிய நடிப்பு அரக்கன் திவாகர் இவங்க வைத்திருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ மூலம் திவாகர் இவங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை அப்படின்றது தெளிவாக வந்து பாத்தீங்கன்னா தெரியுது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.